மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வீரா வந்து மாறன் கிட்ட வந்து I Love you மாறா அப்படின்னு சொல்லி செம எமோஷ்னலாக வந்து காதலை வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். 1000 பேர் கூட பார்க்க மாட்டேறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து வள்ளியம்மா ஏம்மா இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்க? மாறன் மேலே வந்து நல்லவன்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து தன்னோட குடும்பத்துக்காக வந்து தாங்கியிருப்பான்னு நீங்கள் சொல்லவே இல்லையே. எதுக்காக வந்து நீங்கள் ராகவனை காப்பாற்றுறது சரி, அது கூட நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த பழியை வந்து நான் மாறன் மேலே இருக்கிறனால எந்த காலத்துலேயும் மாறனை வந்து நான் மன்னிக்க மாட்டேன், சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கேனே. அப்போ மாறனோட வாழ்க்கை வந்து நான் வேண்டான்னு நீங்கள் வந்து அவன் கூட சேர்ந்து வாழணும்னு நீங்கள் வந்து நினைக்கவே இல்லை. மாறன் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஒரு நிமிஷம் கூட நினைக்காம இருந்தீங்களே, அதுக்கான காரணம் என்ன? அவனை உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதா அப்படின்னு சொல்கிறப்ப என்னம்மா சொல்கிற, நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட வீரா, நான் அப்படிலாம் ஒன்றும் நினச்சதே கிடையாது. நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் நிதானமாக கேளு. மாறன் வந்து இந்த எந்த விஷயமும் சொல்லக்கூடாது, உன்கிட்ட வந்து சொல்லலான்னு நான் அன்றைக்கி கூட வந்து ஞாபகம் இருக்கா, உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்த. அப்போ கூட வந்து மாறன் வந்து தடுத்து நிப்பாட்டி என்னை வந்து உனக்கு ஃபோன் வந்திருக்குன்னு சொல்லி போக சொன்னான், ஞாபகம் இருக்கா அப்படின்னா. ஆமாம்மா ஞாபகம் இருக்குது. அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூட 2-3 ட்ரிப் முயற்சி செஞ்சேன். அந்த சமயத்தில் தான் அவன் வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டான், நீ வந்து இந்த விஷயத்தை வீரா கிட்ட சொல்லிட்டேன்னா அவன் வந்து இந்த ஊரை விட்டு மட்டும் இல்லை இனிமேல் என்னை பார்க்குறதே கடைசியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாமா. அவன் இப்படி சொன்னதுக்கப்புறம் நான் எப்படிம்மா உன்கிட்ட வந்து சொல்ல முடியும்? அவன் என்னை சொல்ல முடியாத அளவு மடக்கி வச்சுட்டான். அதனால தாம்மா இப்படி நடந்து போச்சு. மற்றபடி வீரா நீ நினைக்கிற அளவுக்கு எனக்கு 3 பசங்களுமே ஒரே மாதிரி தாம்மா. நான் கஷ்டப்பட்டு வளர்த்தது வந்து ஒருத்தன் மேலே பாசத்தை காட்டி ஒருத்தனை வந்து கஷ்டப்படுத்தணும்னு நான் என்றைக்குமே நினச்சதில்லை. நான் நிறையா ட்ரிப்பு மாறனுக்காக தாம்மா சொல்கிறேன். ஏன் மற்ற பசங்களை விட எனக்கு மாறனை ஒருபடி மேலேயே பிடிக்கும். ஏன் தெரியுமா? அவன் மட்டும்தான் எனக்கு வந்து ஒன்றுன்னா வந்து மொதல் ஆளாக வந்து நிற்பான். இந்த ராகவனும் சரி இந்த பக்கம் கார்த்தியும் சரி ஒதுங்கி தான் இருப்பாங்க தவிர உண்மையான வந்து பாசத்தை வந்து எனக்கு அவன் தாம்மா காமிச்சிருக்கான். அவன் நல்லா இருக்கணும்னு தான் நான் வந்து அவன் அம்மா கிட்ட தினம் தினம் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன போய் இப்படி சொல்லிட்டு வள்ளி வந்து மனசுடைஞ்சு வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்து கோவப்பட்டு வந்து ஏதாவது சொல்லிட்டேன்னா நல்லா யோசிச்சுப்பாரு. கண்மணி கல்யாணத்தில் கூட வந்து ராமச்சந்திரன் அடித்தப்போ வந்து ராகவன் வந்து எனக்காக வந்து நிற்கலை, என் மகன் மாறன் தான் வந்து நின்னான், ஞாபகம் இருக்கு இல்லை? அப்படி இருந்தும் வந்து நீ என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டு என்னை சொல்லக்கூடாதுன்னு வந்து அவன் என்னை விட்டு பக்கத்தில் இருந்தாவது நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீ ஏன் உண்மையை கண்டுபிடிக்கிற வரைக்கும்னு நான் எத்தனை நாள் வந்து சாமிக்கிட்ட வேண்டியிருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப அழாதீங்க வள்ளியம்மானு வள்ளியம்மா கண்ணை வந்து தொடச்சி விட்றாங்க. தொடச்சி விட்டுட்டு இந்த பக்கம் மாறனை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு கிளம்பி வீரா வராங்க. அந்த சமயத்தில் தான் கதவை தாப்பா போட்டுட்டு மாறன் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக வந்து வீரா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மாறா நீ நல்லவனாக இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஆனால் என் குடும்பத்துக்காக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தியாகம் செஞ்சு எல்லா பழியையும் வந்து நீ ஏற்றுக்கிட்டு இப்படி வந்து ஒவ்வொரு விஷயமும் செய்வ அப்படின்னு நான் என்ன கனவுல கூட நினச்சதில்லை மாறா. நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை போய் வந்து நான் இப்படி வந்து நினச்சிருக்கேனே, உன்னை வந்து அவ்வளோ தூரம் நான் கஷ்டப்படுத்தி உன்னை வந்து பிடிக்கலன்னு வெறுத்து ஒதுக்கியிருக்கேன் பார்த்தியா, நான் எவ்வளோ அளவுக்கு முட்டாளாக இருந்திருக்கேங்கிற நினைக்கும் போது எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாறா அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத மாறா, இனிமேல் வந்து உனக்காக வந்து யாரும் இல்லை அப்படின்னு நினைப்பே இல்லை, இனிமேல் உனக்கு அந்த நினைப்பே வர முடியாத அளவுக்கு நான் சந்தோஷமாக உன்னை வந்து காலத்துக்கும் உன் கூட வந்து நின்று பத்திரமா உன்னை பார்த்துப்பேன். உன்னோட நல்ல பொண்டாட்டியாக நான் உன்னை வந்து கடைசி வரைக்கும் வந்து கண் கலங்காமல் நான் வந்து உனக்காக வந்து இருப்பேன், நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து எவ்வளோ விஷயங்கள் என்கிட்ட வந்து மறைச்சிருக்க தெரியுமா? நீ ஒரு நல்லது செஞ்சால் அதை வந்து நீ வெளியிலேயே காட்டிக்க மாட்டேங்கிற, அதே மாதிரி யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா நீ பழியை போட்டுக்கிற பார்த்தியா, அந்த ஒரு நல்ல குணம் வந்து யாருக்குமே இருக்காது. யாராவது மற்றவங்க வந்து நல்லது செஞ்சாலும் அதை வந்து முதல்ல எடுத்து வெளியில் எல்லாருக்கிட்டையும் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு பெருமையை படுத்திப்பாங்க. ஆனால் நீ வந்து உன் அண்ணனுக்காக இந்த குடும்பத்துக்காக எத்தனை தடவை தான் பழியை வந்து தாங்கிக்கிட்டு இருந்திருக்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட பாரு, என் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாமல் வேணுன்ட்டே என்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நீ வந்து பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு என்னை வந்து வெறுத்து ஒதுக்குற மாதிரியே என்னையே நினைக்க வச்ச பார்த்தியா, நீ அங்கே நிற்கிற மாறா, என் உண்மையை சொல்கிறேன், நீ வந்து என் மனசை ஜெயிச்சிட்ட மாறா. இத்தனை நாள் நான் வந்து நீ கேட்டுக்கிட்டே இருப்பேல்ல, நான் உன்கிட்ட சொல்லாமல் இருந்தேன் பார்த்தியா, உண்மையிலே வந்து மனசார சொல்கிறேன், I Love you மாறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு தலையை தடவி கொடுக்குறாங்க. இது மாறன் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கப்ப வீரா கையை பிடிச்சி இப்படி வந்து பிடிக்கிறாங்க. உடனே மெதுவாக சத்தம் இல்லாமல் எடுத்துகிட்டு நீ இனிமேல் நிம்மதியாக சந்தோஷமாக உன்னை பார்த்துக்கிறது தான் என்னோட மொதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே I Love you மாறா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேறு லெவலில் எபிசோடு முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.